Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி அம்மா அவர்களுடைய நினைவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நினைவுகள் மாறாமல் என்றும் பசுமையான நினைவுகளாக அவங்களுடைய நினைவுகள் நம்மளுடன் பயணிக்கும் ஒரு அற்புதமான நடிகை, அற்புதமான ஒரு தாயுள்ளம் கொண்ட ஒரு மாபெரும் பெண்மணி. அவங்க நல்ல விஷயங்கள் நிறைய செஞ்சிருக்காங்க. இறந்தும் இரண்டு குழந்தைகளை வாழ வச்சிருக்காங்க. அவங்களுடைய நினைவுகள் என்றுமே வாழ்ந்துட்டு தான் இருக்கும். அவங்களுடைய கண்கள் என்றும் வாழ்ந்துட்டு தான் இருக்கும், இன்றும் வாழ்ந்துட்டு தான் இருக்கும், வென்று வாழ்ந்துட்டு தான் இருக்கும்னு சொல்லி அவங்க நினைவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி, இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. வாங்க நிகழ்வுக்குள்ள போலாம். ஹாய் வணக்கம். நடிகை சரோஜா தேவி அம்மா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம். நடிகை சரோஜா தேவி அம்மா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் நடிகை சரோஜா தேவி. உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? நடிகை சரோஜா தேவி அம்மா அவர்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. உங்களுடைய ஆன்மா எந்த இடத்துல? உங்க ஆன்மா சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? உங்களுடைய ஆன்மா இந்த விஷயத்தை நான் பகிர்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன?
உங்கள் ஆத்மா அமைதியாக இருக்கா, கோபமாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா அமைதியாக இருக்கா, கோபமாக இருக்கா? உங்களுடைய ஆத்ம நிலை என்ன? நடிகை சரோஜா தேவி அம்மா அவர்களுடைய ஆத்ம நிலை என்ன? அமைதியாக இருக்கா, கோபமாக இருக்கா? உங்களுடைய கோபத்திற்கான காரணம் என்ன? உங்களுடைய கோபத்திற்கான காரணம் என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? சரோஜா தேவி அம்மா அவர்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். உங்களுடைய இறுதி ஆசை என்ன? ஆத்மூலகத்தில் நீங்கள் சந்தித்த உறவுகளின் ஆத்மாக்கள் யார் யார்? ஆத்மூலகத்தில் உங்களுடைய உறவு ஆத்மாக்கள் யாரையாவது சந்தித்தீர்களா? உங்களுக்கு துணை இருக்கா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் சரோஜா தேவி அம்மா. ஆத்மூலகத்தில் உங்கள் உறவுகள் ஆத்மாக்கள் யாரையாவது சந்திச்சீங்களா? அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்பட்டீங்க? அவங்கக்கிட்ட என்ன பேசுனீங்க?
Razón.
உங்களுக்கு ஆத்ம உலகம் எளிதாக இருக்கா, கஷ்டமா இருக்கா? உங்களுக்கு ஆத்ம உலகம் எளிதாக இருக்கா? உங்களுக்கு எளிதான ஆத்ம உலகமா, கஷ்டமான ஆத்ம உலகமா? ஆத்ம உலகம் பூமியில் இருக்கா, மேல இருக்கா? ஆத்ம உலகம் பூமியா ஆகாயமா? மதிப்புக்குரிய நடிகை சரோஜா தேவி அம்மா அவர்களுடைய ஆத்ம உலகம் பூமியா ஆகாயமா? உங்களுடைய அழகான கண்கள் இரண்டு குழந்தைகளுக்கு பொருத்தப்பட்டிருக்கு. நிச்சயம் அது உங்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக இருக்கும், மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கும். உங்களுக்கு அதில் சந்தோஷமா? அந்த சந்தோஷத்தை உங்களால் பகிர்ந்து கொள்ள முடியுமா? அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறதா? கண் தானம், உடல் தானம் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடிய ஆத்மாக்களுக்கு ஆத்ம உலகத்தில் எந்த மாதிரி வரவேற்பு அளிக்கப்படுது? ஆத்ம உலகத்தில் சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இன்னும் நிறைய விஷயம், சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற விஷயம் இருக்கா? இந்த புண்ணிய காரியங்கள் பண்ணவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? ஆத்ம உலகத்தில் இந்த மாதிரி புண்ணிய காரியங்கள் பண்ணவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? அதனுடைய பலன்களை விவரிக்க முடியும்.
நீங்கள் ஒரு பெண்மணியாக வாழ்ந்திருக்கீங்க, நிறைய சாதிச்சிருக்கீங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். தமிழ்நாட்டில் ரிதன்யா அப்படிங்கிற ஒரு பெண் இறந்தது உங்களுக்கு தெரியும். அந்த பெண்ணுடைய ஆத்ம நிலையும் உங்களால் புரிஞ்சுக்க முடியும்னு எனக்கு தெரியுது. அதே மாதிரி நிறைய பெண்கள் கஷ்டத்துக்கு உள்ளாகிறாங்க, ஆட்கொண்டு இருக்காங்க, நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. பெண் பிள்ளைகளும் சரி, ஆண் பிள்ளைகளும் சரி. இந்த ரிதன்யாவுடைய ஆத்மாவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்களுடைய ஆத்மாவை பற்றி கூறுவதற்கு என்ன விஷயங்கள் இருக்குது? இந்த மாதிரி நடக்காமல் இருக்க இனி என்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத உங்களால் ஆத்ம உலகத்திலிருந்து சொல்ல முடியுமா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் சரோஜா தேவி அம்மா, உங்களுடைய குரல் அன்பான குரல் ஒலிக்கட்டும் அப்படின்னு நாங்களும் ஆசைப்படுறோம். இந்த மாதிரி பெண்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தடுப்பது எப்படி? ரிதன்யா ஆத்மாவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஒரு பெண்மணியா எவ்வளவோ விஷயங்களை கடந்து நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பீங்க, எத்தனையோ விஷயங்களை தாண்டி வந்திருப்பீங்க, எவ்வளவோ கஷ்டங்கள் போராட்டங்களை நீங்கள் வழிகளை தாண்டி தான் வந்திருப்பீங்க. அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் எல்லாருக்கும் வரணும், எல்லார் வாழ்விலும் வசந்தம் பிறக்கணும், எல்லாரும் தைரியத்துடன் தன்னம்பிக்கையுடன் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். கண்டிப்பாக ரிதன்யா போன்று பெண்கள் எடுக்கும் முடிவு இனி யாரும் எடுக்கக்கூடாது. தைரியம் வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும்.
ஆத்ம உலகத்தில் பாவக்கணக்குகள் உண்மையா? கண்டிப்பாக பாவக்கணக்குகள் இருக்கா ஆத்ம உலகத்தில்? அதற்குண்டான தண்டனைகளும் கண்டிப்பாக உண்டா? இந்த உலகத்தில், இந்த பூமியில் வாழ முடியவில்லை, எங்களால் கஷ்டம் தாங்கவில்லை, நாங்கள் அமைதியை தேடி இந்த மாதிரி ரித்தனியா போன்ற பெண்கள் எடுக்கும் முடிவுக்கு பின்பு அவங்களுக்கு ஆத்மாவுக்கு அமைதி கிடைக்குதா? அமைதியை தேடி போகிற அவங்களுக்கு உண்மையிலேயே அமைதி கிடைக்குதா? இங்கே சொர்க்கமா இல்லை அங்கே சொர்க்கமா? வரமா வாழ்வது வரமா இல்லை இறப்பது சாபமா? இல்லை இறப்பது வரமா வாழ்வது சாபமா? உங்களுடைய கருத்தை சொல்ல முடியும். மறுபிறவி உங்களுக்கு உண்டா? மறுபிறவி அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்புறீங்களா? மீண்டும் பிறந்தால் எங்கே பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? எப்படி பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் இறுதியாக யாருக்கு என்ன விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறீங்க? இறுதியாக யாருக்கிட்ட என்ன விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு உங்கள் மனதில் ரொம்ப ஆசையாக இருக்குது? Thank you so much. Thank you so much Saroja Devi அம்மா அவர்களிடமிருந்து விடைபெறுகிறோம். பிரிய மனமில்லாமல் இந்த குரலை மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற ஆசையில் விடைபெறுறோம். மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். மதிப்புக்குரிய நடிகை சரோஜா தேவி அம்மா அவர்களின் நினைவை இன்றும் வாழட்டும், வென்று வாழட்டும். எங்களுக்கு விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். எங்களுக்கு விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். உங்களுடைய குரலால் எங்களுக்கு விடை தாருங்கள், நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி அம்மா, நன்றி, நன்றி மக்களை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Semina.